அப்புறம் மற்ற சின்னங்கள் ஒரு மயில் கேட்டிருக்கிறார், முருகனுக்கு இதுவாக இருக்கணும், சேவல் கேட்டிருக்கிறாருன்னு இந்த மாதிரியான இதெல்லாம் தரவே முடியாது சாமி ஆனால் அவங்களும் மல்லு கட்ட இவரும் பேச கடைசியாக வந்து நீங்கள் உங்கள் விருப்பப்படி எழுதி கொ நீங்கள் வரைஞ்சி ஒரு சின்னத்தை நீங்கள் கொடுங்க, நான் வந்து பதிவு செய்து அதை அப்ரூவல் வாங்கி நான் தரேன் அப்படின்ற உடன்பாட்டுக்கு வந்திருக்கிறாங்க.
ம்.
இந்த கல இந்த கலப்பை இருக்குதுல்ல, மோவின்னு சொல்லுவாங்க, நம்ம பிடிச்சின்னு ஓட்டுற இந்த மோவி, அந்த ஏற்கலப்பை தோல் வச்சுன்னு போனோம்னா ஜனதா பார்ட்டி ஏற்கனவே வச்சிருந்த சின்னம் அது முடியாது, ரிஜெக்ட்.
ம். ஆமா, ஆமா. ஆ. இந்த நிலைமையில நாம ஏற்கனவே பயன்படுத்தின இந்த கரும்பு விவசாயி சின்னத்தையோ இல்லைன்னா ஒளிவாங்கி சின்னத்தையோ வேற ஒரு முக்கியமான கட்சிக்கு, நான் வெளிப்படையாவே சொல்றேனே, ஒருவேளை vijay கட்சிக்கு கொடுத்து குழப்பத்தை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
நூறு சதவீதம் வாய்ப்பு இருக்கு.
ம்.
நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே.
Netrikann வலையொலி உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் உரையாடலுக்காக நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர், ஊடகவியலாளர் அன்பு அண்ணன் ஏகலைவன் அவர்கள். வாருங்கள், அவருடன் பேசலாம். அண்ணே வணக்கம்.
வணக்கம். வணக்கம் மகிழன், ரொம்ப நலமா இருக்கிறேன்.
நலமா? ஆஹ் ஒரு மகிழ்ச்சியான செய்தி வந்திருக்கு.
ம்
நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு நிரந்தர சின்னம் கிடைச்சிருக்கு, ஏர் உழவன் விவசாயி சின்னம். இந்த விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? இந்த சின்னத்தை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
இல்லை, இந்த முறை ரொம்ப கவனிப்பாக கட்சியினுடைய தலைமை இடத்துல இருக்கிறவங்க, அது சார்ந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறவங்க இந்த முறை ரொம்ப கவனமாக நுணுக்கமாக கையாண்டு இருந்திருக்கிறார்கள்.
ம்.
கடந்த முறை நடந்தது ஒரு பெரிய சதி, அது எப்படின்றத பின்னாடி எல்லாமே தெரிஞ்சது.
ம்.
அது வந்து இல்லாத காரணம்லாம் சொன்னாங்க. பிறகு அந்த சின்னம் யாருக்கிட்ட போனது, அவங்க யார் யாருக்கெல்லாம் கூட்டு வச்சு வேட்பாளராக நிறுத்திட்டு இருந்தாங்க, என்ன கூத்து நடந்ததுன்னு அந்த சின்னத்தை வச்சு எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருந்தோம். இந்த முறை அதுக்கு வாய்ப்பே கொடுக்காம முன்கூட்டியே போனோன்னு அந்த சின்னம் வந்து இப்போ வேற எதுக்கு போயிடுச்சு. ஏற்கனவே அந்த சின்னம் வந்து நமக்கான சின்னமாக இல்லை, அந்த விதமே வந்து நார்த் இந்தியன் இது வந்து அப்போ அதை மாற்றணும், மாற்றி ஒன்று கேட்கணுன்ற முயற்சி இருந்துட்டு இருக்கிறப்ப அதுக்கான முயற்சி எடுத்துக்கிட்டே இருந்தாங்க.
ஆமா.
ஏற்கனவே அந்த சின்னம் வந்து இப்போ வேற ஒரு வட மாநிலத்தில் ஒருத்தருக்கு கொடுத்துருக்கிறதா சொல்லி கேள்வி. இப்போ அடுத்தது எனக்கு அது சார்ந்ததாக வேணும் அப்படின்றப்ப ஏற்கனவே பல முறை கேட்டுக்கிட்டு இருந்ததாக பேசிக்கிட்டு முயற்சி நடத்திட்டு இருந்தது. கரெக்டாக அந்த தேதிக்குள்ளாக பட்டுன்னு உள்ள நுழைஞ்சி அதுக்கான ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி மனு கொடுத்து அதை வந்து இது பண்ணிட்டு இருந்தாங்க. அது என்ன அப்படின்றத எனக்கு நான் அதை நேரில் என்கிட்ட பேசுனதே சொல்லிடுறேன்னு. அந்த தஞ்சாவூர் நிகழ்ச்சிக்காக பேச போகும்போது அங்கே பே மணியரசன் ஐயா, நான், seeman அவர்களும் அங்கே இருந்தப்ப அப்போ தான் சொன்னார், இந்த மாதிரி என்ன பாடுபடுத்தி எடுத்துட்டாங்க அந்த சின்னத்துக்காக வேண்டி ரொம்ப மெனக்கிட்டோம், ரொம்ப அலைஞ்சாங்க தம்பிங்க, ரொம்ப ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து எல்லாம் ஓகே, உங்கள் கட்சி தலைவரை பார்த்தே ஆகணும் அப்படின்ற ஒரு நெருக்கடியை கொடுத்தாங்க. அப்புறம் நேரில் நான் போய் உட்காந்தேன், இங்கே தான் தலைமை தேர்தல் அதிகாரிக்கிட்ட என்னத்தான் நீங்கள் இங்கே சென்னையில் என்ன என்ன தான் பிரச்சனை தெரிஞ்சிக்கலாமேன்னொடனே அப்புறம் வந்து நேரில் உட்காந்து பேசும்போது தான் நீங்கள் என்ன என்ன பிரச்சனை உங்களுக்கு, ஏன் தொடர்ச்சியாக முரண்பட்டுக்கிட்டே இருக்கிறீங்க, நாங்கள் இவ்வளோ இதுவாக பண்ணிக்கிட்டு இருக்கிறோன்றதெல்லாம் சொன்னாங்க.
ஓ, டெல்லிக்கு. ம்.
எந்த அளவுக்கு நாங்கள் சரியாக பண்ணிட்டு இருக்கிறோம், எங்கெங்கெல்லாம் வந்து இது எப்படி நடக்குது அப்படின்ற சிஸ்டம்லாம் சொன்னோன்னே அப்புறம் பல சின்னங்களை பற்றி இவர் சொல்கிறாரு. அது அந்தந்த காலகட்டத்தில் அப்படி ஒதுக்கப்பட்டது. இப்போ திரும்ப எந்த விலங்கினமும் கொடுக்க முடியாதுன்னு ஒன்று கொண்டு வந்துட்டு பிற்பாடு நாங்கள் கொடுக்க முடியாது. முன்னாடி கொடுத்துட்டாங்க, யானை சின்னத்தையும் மற்ற சின்னத்தையும் முன்னாடி கொடுத்துட்டாங்க. இப்போ சமீப காலமாக அப்படி ஒரு உத்தரவு பிறப்பு பிறப்பிக்கப்பட்டு வேறு யாருக்கா கொடுத்துருக்குறோமா ஐயா, நீங்கள் அந்த மாதிரியான சின்னங்களை கேட்குறீங்க.
ம்.
அப்புறம் மற்ற சின்னங்கள் ஒரு மயில் கேட்டிருக்கிறார், முருகனுக்கு இதுவாக இருக்கணும், சேவல் கேட்டிருக்கிறாருன்னு இந்த மாதிரியான இதெல்லாம் தரவே முடியாது சாமி அப்படின்னா அவங்களும் மல்லு கட்ட இவரும் பேச கடைசியாக வந்து நீங்கள் உங்கள் விருப்பப்படி எழுதி நீங்கள் வரைஞ்சி ஒரு சின்னத்தை நீங்கள் கொடுங்க, நான் வந்து பதிவு செய்து அதை அப்ரூவல் வாங்கி நான் தரேன் அப்படின்ற உடன்பாட்டுக்கு வந்திருக்கிறாங்க.
ம்.
அப்போ இவரே தான் உட்காந்து ஆலோசனை சொல்லி அதை இவரே ஸ்கெட்செல்லாம் போட்டு ஒரு பத்து மாடலை வந்து வரைஞ்சி நான் அனுப்பினேன். முதல்ல வந்து ஒரு இருபதுக்கு மேலே வரைஞ்சேன். அதில் வந்து ஒரு பத்து தேர்ந்தெடுத்து இந்த பத்துக்குள்ளாக ஒரு ஒரு இதில் வந்துட்டு இந்த கல இந்த கலப்பை இருக்குதுல்ல, மோவின்னு சொல்லுவாங்க, நம்ம பிடிச்சின்னு ஓட்டுற இந்த மோவி, அந்த ஏற்கலப்பு தோல் வச்சுன்னு போனோம்னா ஜனதா பார்ட்டி ஏற்கனவே வச்சிருந்த சின்னம் அது முடியாது, ரிஜெக்ட்.
ம். ஆமா, ஆமா. ஆ.
ஒன்று ஒன்றுக்கு ஒரு ஒரு சாயலுக்கு இது ரிஜெக்ட் அது ரிஜெக்ட் இப்படியே சொல்லி சொல்லி கடைசியாக இந்த சின்னம் நமக்கு இதுதான், நாங்களும் ஒன்று இது இல்லைன்னா இது அப்படின்னு ஒரு ஆல்டர்னேட்டிவ் வச்சுன்னு இருக்கிறப்ப இதில் தான் சரி இதுக்கு மேலேயும் இதை இழுத்துட்டு இருக்க வேணாம்னு பட்டுன்னு இதோட முடிச்சுட்டு சின்னத்தை வாங்கிட்டு அறிவிச்சுட்டு வந்துட்டோம். இப்போ அங்கீகரிக்கப்பட்ட ஒரு இதுவாக இருக்குது, மிகப்பெரிய ஒரு சாதனை தான் அது உண்மையிலே.
ம். ம்.
ஒரு உடன் இருந்த அந்த தம்பிகளும் தலைமையை எடுத்த சேர்ந்து எடுத்த அந்த முயற்சி வந்து ஒரு பெரிய வெற்றி. இப்போ அது வந்து ஒரு பக்கம் நமக்கு சாதனை வந்து சாதிச்சாச்சு, ஓகே. இப்போ சின்னமும் ரெடி ஆயிடுச்சு, குழப்பம் இல்லை. இப்போ இவரும் வந்து களத்தில் இருந்துக்கிட்டு இருக்கிறாரு. இப்போ எல்லா இடத்துக்கும் கிட்டத்தட்ட போயிட்டு வந்துட்டார், இன்னொரு ரவுண்டு போயிட்டு இருக்கிறாரு, இன்னொரு சுற்று போயிட்டு இருக்கிறாரு. களத்தை வந்து இப்போ மாற்றி அமைச்சிட்டு இருக்கிறது நிறைய இடத்துல இந்த இப்போ ஏன் நிறைய பேர் வெளியில் போகிறாங்க வெளியில் போகிறாங்க சில பேர் அறிக்கை கொடுத்துட்டு போகிறாங்க அப்படின்றப்ப என்னென்னா இந்த மாவட்ட பொறுப்பு அப்படின்னு உட்காந்துட்டு இருக்கிறதெல்லாம் இனிமேல் இல்லை.
ம். சரி.
நீங்கள் மாவட்டத்தில் பொறுப்பாளர் magizhan, ekalaivan வந்து திருவண்ணாமலை மாவட்ட பொறுப்பாளர்னு வச்சுக்கோ என்ன. ஆனால் இங்கே இருந்துக்கிட்டே அங்கே வேலை செய்கிறவனு போட்டு குடைச்சல் கொடுத்துக்கிட்டு என்ன கேட்காம செய்யக்கூடாது, என்ன பண்ணாமல் செய்யக்கூடாது இப்படியே சொல்லிட்டு அங்கே செய்கிறவனையும் இங்கே எடுத்துக்கிட்டு இந்த தேதியில் வச்சா வீம்புக்குன்னு நான் தானே நான் தானே முடிவு பண்ணணும், நீ வேற தேதி வை அப்படின்னு இப்படி நிறைய குழப்படி நடந்துருக்குது. நான் இங்கே பொறுப்பில் இருந்துக்கிட்டு இருக்கிறேன். என் ஊரில் என் தெருவில் எனக்கான ஓட்டு பதினோரு ஓட்டு, எட்டு ஓட்டு, அஞ்சு ஓட்டு, இப்படி சிலர், நான் எல்லாரையும் சொல்ல வரல, இப்படி முரண்பட்ட சில பேர் வெளியில் போகும்போது தான் இப்போ வந்து கட்டமைப்பை மாத்துறாரு.
ம்.
முழுக்க முழுக்க பூத் அளவில் தான் நீ தான் உன் பூத்துக்கு, அந்த பூத்துக்கு அந்த ஏரியாவில் நீ தான் லீடர், நீ தான் தலைமை, நீ தான் தலைவர்.
ம்.
ஒன்று இன்னொருத்தர் வந்து கிராஸ் பண்ணி இன்னொருத்தர் வந்து மேற்பார்வையாளர்னு வருவாங்க. அவங்க மட்டும்தான் கேள்விகள்லாம் கேட்பாங்க. இந்த மாவட்டம் வட்டம் ஒன்றியம் அப்படின்னு கட்டுப்படுத்துறதுலாம் உனக்கு இல்லை, உன்னுடைய பூத்துக்கு நீ தான் அப்படின்ற மாதிரி ஒரு மறுசீரமைப்பு செய்து இப்போ கொண்டுட்டு போறாரு. அதனுடைய ரிசல்ட் வந்து நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி பேசிட்டு இருக்கும்போது சொன்னார், ரொம்ப சிறப்பாக இருக்குங்க ஐயா, நல்லா இருந்துகிட்டு இருக்குதுன்னு. எப்பவுமே வந்துட்டு தோற்று போகிறவனும் செயல்படாதவனுமே ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி பின்வாங்கிக்கிட்டே இருப்பாங்க, சுழண்டுக்கிட்டே இருப்பாங்க, எல்லாம் இது பண்ணிட்டு இருப்பாங்க. இலக்கை அடையணுன்ற நோக்கம் இருக்கிறவன் என்ன பிரச்சனை வந்தாலும் அந்த இலக்கை நோக்கி எத்தனை இடையூறு வந்தாலும் அதை நோக்கி பயணிச்சுட்டே தான் இருப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு என்னன்னா, மாத்தையா பிறகு கருணா, அது பிறகு அந்த அணியில இருந்த சில பேர்லாம் கூப்பிட்டு விசாரணை பண்றப்ப நீண்ட நெடிகாலம் அந்த இயக்கத்துக்காக பல கள முனைகளை கண்ட பல தளபதிகளே சித்திரவதைக்கு ஆளாக்கப்பட்டார்கள்.
ம்.
விசாரணைக்கு, சித்திரவதைன்னு சொல்ல முடியாது, விசாரணைக்கு ஆளாக்கப்பட்டார்கள்.
ம்.
அவர்களுக்கு இந்த கையெல்லாம் கூட நசு அடி அடிக்கப்பட்டது அப்படின்லாம் கூட சொன்னாங்க. இப்படிலாம் பண்ணிட்டாங்களே என்ன அப்படின்ற ஒரு ஆதங்கத்தில் வந்து உடனே நான் விட்டு வெளியேறுகிறேன் அப்படின்லாம் போகலை. பிறகு ரெண்டாயிரத்தி ஒன்பது இறுதி கட்டம் வரைக்கும் தலைமை பொறுப்புலேயே அவங்களே இருந்து வந்தாங்க. அந்த காலகட்டம் அந்த சோதனை மாதிரி நடந்தது.
ம்.
பிறகு புரிஞ்சுக்கிட்டாங்க. திரும்ப பயணிக்கிறப்ப இயக்கத்துக்குள்ளாக அவருடைய நேர்மையை பார்த்து ஒரு உச்சக்கட்ட அளவு கூட வந்து உச்சக்கட்டத்தில் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல களத்திலே வீரமரணம் அடைந்த பல தளபதிகளும் இருக்கிறாங்க.
ம்.
அப்போ உனக்கு நோக்கம் வந்துட்டுனாக்கா நீ எல்லாத்தையும் சகிச்சுட்டு கூட பயணிச்சு தான் ஆகணுன்ற ஒரு கேள்வி இருக்குது.
நிச்சயமா.
ஆளுக்காளு ஒரு கருத்து சொல்கிறப்ப எந்த கருத்து எடுத்துக்கிட்டு நீ ஒரு கருத்து சொல்கிறப்ப நான் செய்தேன்னா இன்னொருத்தர் வர்றாரு, ஏகலை இவன் சொல்கிறது சரியில்லைங்கண்ணா, மகிழன் சொல்கிறாரு அது சரியா இருக்கணும், உடனே அதை விட்டு ஏகலைவன் சரியில்லைன்னு நீங்கள் எப்படி சொல்ல முடியும்? அப்படியே போயிட்டு இருந்தாக்கா ஒன்று மேலே ஒன்று மேலே மாற்றி மாற்றி இந்த வதந்திகளை இந்த முரண்பாடுகளை கட்டிக்கிட்டே போகிறதுல அர்த்தமே இல்லையா? அதுக்காக வந்தோம் நம்ம.
நிச்சயமா, நிச்சயமா.
அப்போ ஒரு நோக்கம் அவர் நோக்கி போய் விதைச்சிட்டே இருக்கிறப்ப அவர் கூட ஓடுறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி இருக்கிறவங்க சரியா இருக்குன்றதான் அவர் பார்க்குறாரு. கடந்த தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் தேர்தல் அதிகார மையத்தோட தொடர்பில் இருந்தேன்.
ம்.
இங்கேயும் சரி டெல்லிக்கும் சரி.
சரி.
வெளிப்படையாகவே பூத் ஏஜென்ட் வந்து நமக்கு கம்மின்ற ரிப்போர்ட் மேலே போச்சு.
ஓ!
ஈரோட்லேயும் ஈரோட்டில் நின்னார்ல இப்போ வேட்பாளர் அவங்க தரப்பில் சொன்னது எங்களுக்கு கிடைச்ச தகவல் படி ஆ இவங்களுக்கு பூத்துக்கே ஆள் இல்லைப்பா அப்படின்னு நக்கல் அடித்து பேசுனதெல்லாம் இருந்து நாங்கள் கண்டுக்கவே இல்லை அப்படின்லாம் சொல்லி ஒரு அலட்சியப்படுத்தலாம்.
ஆமா.
அந்த அலட்சியத்துக்கு தான் பொலியேன்னு விடுற மாதிரி கடந்த முறையை விட இந்த முறை கூடுதலாக வாங்கி ஓட்டு வாங்கி காமிச்சாங்க. இப்போ அந்த உழைப்பு இருக்குது, எல்லாருக்கிட்டுமே இருக்குது,
பூத் ஏஜென்ட்டே இல்லனாலும் எல்லா பூத்லயுமே அவருக்கு ஓட்டு விழுந்திருக்கு.
ஓட்டு வந்து விழுந்திருக்குது, அதான் விஷயம்.
ஆமா.
இப்போ உழைப்பு, அவருடைய உழைப்புக்கு பலன் கிடைச்சிருக்குது. அதை இன்னும் எப்படி தக்க வச்சுட்டு இன்னும் அடுத்த கட்டத்துக்கு எப்படி போகணுன்னு தான் போய் போயிட்டு இருக்கிறாங்க. முரண்பாடுகள் எல்லா கட்சியிலுமே இருக்குது. திமுகவிலையும் இப்போ பார்த்தீங்கன்னா அதிகாரத்தில் இருந்துகிட்டு இருக்கிறவங்க இப்போ இப்போ ஆதவ அர்ஜுனோட தொடர்புல இருந்துகிட்டு இருக்கிறாங்க. அநேகமாக ஒரு ஒரு பேட்ச் அப்படியே போகுது அப்படின்னு பேச்சுவார்த்தை ஓடிட்டு இருக்குது.
திமுக வந்து ஆதவ் அர்ஜுனா கூட.
திமுகவிலிருந்து ஆதவ அர்ஜுனோட vijay கட்சிக்கு போகிறதுக்கு திமுகவிலிருந்து ஒரு டீம் போகிறாங்க.
ஓ!
புரியுதுல உங்களுக்கு?
சரி.
முரண்பாடு எங்கே தான் இல்லைன்னு நான் சொல்ல வரேன்.
ம், ம், ம்.
அதிகாரத்தில் இருக்கிற இடம், சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறாங்க, உனக்கு மானியம் உனக்கு ஒதுக்குற இதில் பட்ஜெட்டில் உனக்கு வர வேண்டியது வந்துக்கிட்டு இருக்குது. நீங்கள் அப்புறம் அமைச்சர்கிட்ட வேற கொடுத்து அதில் நிறைய சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கு, எல்லா வசதி தானே உங்களுக்கு இருக்குது.
ஆமா.
ஆனாலும் அங்கே ஒரு முரண்பாடு வந்திருக்குது. எப்படி வந்துட்டு இப்போ ஆதவ் அர்ஜுன் ஆஃபீஸு, விஜயகாந்த் ஆஃபீஸு, இன்னும் இந்த சில சந்தேகப்படக்கூடிய திமுக நபருடைய ஆஃபீஸு, அவங்க அலுவலகம், அவங்க இப்படி எல்லா இடத்துலையும் கண்காணிக்கிறதுக்கு வேலை தொடங்கி இங்கெல்லாம் இல்லாமல் ஃப்ளைட்டில் சந்திப்பு நடந்ததெல்லாம் நடந்து வெளியே வந்திருக்கு தகவல்.
ம், ம்.
இப்போ தான் உங்கள் நெற்றிக்கண்ணில் முதன் முதலாக சொல்கிறேன், புரியுது இல்லை?
அப்படியா? சரி.
அதாவது நீ எங்கே தான் ஆள் வச்சாலும் பேசுறது பேசிக்கிட்டு தான் இருக்குன்னு சொல்ல வராங்களா?
ம்.
முரண்பாடு இருக்குது. அதுதான் சொல்கிறேன், போகிறவங்க இத்தனை பேர் போயிட்டு இருந்தாங்க, திமுக விழுந்தா போச்சு.
ம். இல்ல.
பல முறை உடைக்கிற வேலை. ஜெயலலிதா இருக்கும்போது அஞ்சு பேர் சேர்ந்து ஐவர் அணின்னு ஒன்று உடச்சிட்டு வெளியில் வந்தாங்க. அது பிற்பாடு ஜெயலலிதா விழுந்தா போயிட்டாங்க.
ம்.
அது நான் உடனே இதை சொன்னேன்னா அவ வந்து சொம்பு இவருக்கு இவருக்கு இதை தான் பேசுவார் அப்படின்றது இல்லை. முரண்பாடுகள் எனக்கும் இருக்குது, உங்களுக்கும் இருக்குது, எல்லாருக்குமே இருக்குது. நானும் விமர்சனங்களை வச்சிருக்கிறேன், பேசிக்கிட்டு இருக்கிறேன். ஆல்டர்னேட்டிவ் என்னன்றது இருக்குது
அப்ப இன்னும் கூடிய சீக்கிரத்துல ஒரு பிளவை எதிர்பார்க்கலாமா?
இருக்குது. அது இல்லாமல் அதிமுகவில் ஒரு டீம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு மூத்த முன்னாள் மூத்த அமைச்சர் அதிமுகவில் இருக்கிறவர் கண்டுக்காம ஒரு போக்கு இருக்குது உள்ள இடத்துல.
ஆ.
அவர் தலைமையில் ஒன்று ரெண்டு மூணு பேர் பேசி அங்கேருந்து இப்போ போகிறதுக்கு ஏற்பாடு நடந்துக்கிட்டு இருக்கு. அங்கேயும் முரண்பாடு இருக்குன்னு நான் சொல்ல வரேன்.
ம், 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 ம்.
இவ்வளோ பெரிய ஆளானப்பட்ட மோடி கட்சி பாஜகவிலே ஆயிரத்தி எட்டு முரண்பாடு. நீங்கள் எல்லா இடத்துலையும் ஒரே இடத்துல நின்று வரிசையில் நின்று பேசிட்டு சொல்லி பார்ப்போம்.
வாய்ப்பே இல்லையே.
அவன் வந்தால் நான் வர மாட்டேன், எனக்கு தெரியும் அந்த கதையெல்லாம்.
ம்.
அது அவங்க உள் விவகாரம், நம்ம அதை போய் பேசி என்ன ஆக போகுதுன்ற மாதிரி தான். திமுகவிலையும் நிறைய விடயங்கள் இருக்குது, அதை பேசி நம்ம ஒன்றும் ஆக போகிறதில்ல. காரியத்தை தான் பார்க்கணும் மொழி, அது நமக்கு தேவையில்லாத விஷயம். சொல்கிறேன், எல்லா இடத்துலையுமே இருக்குது. இதில் இருக்கிறது மட்டும் பிரபகண்டா படுத்துறது, பெருசுப்படுத்துறது, யாரோ ஒருத்தர் விலகிட்டாருன்னா உடனே அதுக்கு ஒரு பதிவு போடுறது, இந்த எல்லாம் இனி வந்து ஓயும், முடிஞ்சிச்சு.
ம்.
அந்த ஒரு படம், அது ஒரு அது ஒரு சீசன். அது குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து வீசிக்கிட்டே இருக்குது. இந்த ஆடியோ வீடியோ தொடர்ச்சியாக பண்ணிட்டு இருக்குது, எல்லாம் ஒரு சீசன், அது முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து என்னன்னா களத்தில் அவருக்கு இணையாக ஓடக்கூடிய மாதிரி ஒரு கட்டமைப்பு ஏற்படுத்திக்கிட்டு போறாரு.
சரி.
இப்போ அந்த மாற்றம் வந்துருச்சுன்னா இந்த இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து ஒரு மாறுபட்ட ஒரு தேர்தல் களமாகத்தான் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு ஆறு மாதத்துக்குள்ளாக வந்து அணிகள் வந்து மாறும். திமுக கூட்டணியில் இருக்கக்கூடியவர்கள் அங்கே இருப்பாங்களா இல்லை வெளியில் இருப்பாங்களா?
அப்படிங்கிறீங்களா? இந்த கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குன்னு பேசிக்கிட்டு இருக்காங்களே.
ஸ்ட்ராங்காக இருக்கிற கூட்டணியில் பாமகவுக்கு எதுக்கு வர்றாரு? இன்னொரு விஷயத்தை நெற்றிக்கண்ணில் முத முத எக்ஸ்க்ளூசிவ் சொல்கிறேன். பாட்டாளி மக்கள் கட்சி இப்போ நான் எங்கள் இதில் கூட ராவணால கூட பேசலை, உங்களுக்கு பேசுகிறேன்.
சொல்லுங்க.
மாமல்லபுரத்தில் நிகழ்ச்சி நடக்குது.
ஆமா.
காலையில் வந்து மனு கொடுக்குறாரு ஜி கே மணி ஸ்டாலின் அவர்களை பார்த்து.
ம்.
மாலையிலுக்குள்ளே கிளியர் ஆகுது.
ம்.
அது ஹெச்ஆர்என்சி இந்து அறநிலைத்துறைக்கு வேண்டப்பட்ட அது சொந்தமான இடம். முறைப்படி பணத்தை கட்டுங்க, கிளியர் பண்ணுங்க, மாநாடு நடத்துங்கன்னு கிளியர் ஆகுது ரூட்டு.
ம்.
பாட்டாளி மக்கள் கட்சி திமுகக்குள்ளே கொண்டு வர்றதுக்கான ஒரு முயற்சி வேலையும் நடக்கிறது.
ம்.
அப்படி வரும்போது தி விசிகாவுடைய நிலைமை என்ன ஆகுது?
விசிகா.
ஒருவேளை விசிகாம அவங்களும் இருந்தாலும் பரவாயில்ல, நீங்களும் இருங்கன்னு சொல்லிட்டு இருந்துட்டு அதை விசிகா ஏற்றுக்கிட்டு போனால் அதுக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது.
முரண்பாடு அங்கே தோன்றிடுச்சு உள்ளாருன்னு சொல்ல வர.
ஓகே, ஓகே, புரியுது, புரியுது.
புரியுதுல உங்களுக்கு? நான் எந்த காலகட்டத்திலையும் பாமகவும் சனாதன கட்சியும் இருக்கிறதுல அணியில் நான் இருக்க மாட்டேன் பல முறை சொல்லிட்டு இருக்கிறார்.
இருக்க மாட்டேன். ஆமா.
அப்புறம் இதுக்கு மேலே அவர் இருக்கிறதும் இருக்காதுதான் அவர் பொறுப்பாக, அவருடைய பொறுப்பாக. விசிகா போனாலும் பரவாயில்ல, பாமக உள்ள வரட்டுன்ற எண்ணத்துக்குள்ள திமுக வந்துருச்சுன்றது முடிவாகுதா?
கண்டிப்பா.
அப்படி வந்தாக்கா அவருக்கு அடுத்த ஆல்டர்னேட்டிவ் என்னன்றதுன்னு இருக்குது.
ம்.
vijay இருக்குதா, அதிமுக இருக்குதா?
கண்டிப்பா. ம்.
இல்லை vijay, அதிமுக, விசிகா, பாஜக எல்லாம் சேர்ந்து ஒரு அணியில் வரதுல என்ன இருக்க போகுது?
நாம் தமிழர். ம்.
அணிகள் எப்படி வேணாலும் மாறும், அது இன்னொரு கால அவகாசம் இருக்குது. ஆனால் அந்த நேரத்தில் வந்து பேசப்படுறது இப்போ தெரியாது. இன்னும் அந்த ஒரு ஆறு மாசத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியினுடைய இந்த நிலைப்பாடு மிக சரியானது அப்படின்னு எல்லாரும் பேச தொடங்குவாங்க.
ம். நிச்சயமான. இந்த சின்னம் தொடர்பா இறுதியா ஒரே ஒரு கேள்வி.
ம்
இப்ப கடந்த நாடாளுமன்ற தேர்தல்ல அது வரைக்கும் நாம போட்டி போட்டுக்கிட்டு இருந்த கரும்பு விவசாய சின்னத்தை நம்ம கிட்ட இருந்து பறிச்சு பாரதிய பிரஜா ஐக்கியதா அப்படிங்கிற ஒரு லெட்டர் பேடு கட்சிக்கு கொடுத்து நாற்பது தொகுதிகளையும் அந்த சின்னம் இடம்பெற மாதிரி தேர்தல் ஆணையம் பாத்துக்கிச்சு. தேர்தல் ஆணையமோ பாஜகவோ பாத்துக்கிட்டாங்க. இப்ப ஏற்கனவே நாம இந்த ஒளி வாங்கி மைக்கு சின்னத்தை மக்கள் மத்தியில பரவலா கொண்டு போய் சேர்த்துட்டோம். இப்ப நமக்கு நிரந்தர சின்னம் கிடைச்சிருச்சு. இந்த நிலைமையில நாம ஏற்கனவே பயன்படுத்தின இந்த கரும்பு விவசாயி சின்னத்தையோ இல்லைன்னா ஒளி வாங்கி சின்னத்தையோ வேற ஒரு முக்கியமான கட்சிக்கு, நான் வெளிப்படையாவே சொல்றேனே, ஒருவேளை vijay கட்சிக்கு கொடுத்து குழப்பத்தை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
நூறு சதவீதம் வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்கு.
ம்.
அவங்க சுயேட்சை தானே வரப்போறாங்க. இப்போ இப்போ அவங்களுக்கு சின்ன ஒதுக்குறப்ப இந்த மைக்கு போய் சேரலாம்.
கண்டிப்பா.
கரும்பு விவசாயிகள் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம்.
அது நார்த்தில் எங்கேயோ கொடுத்துட்டு தான் சொல்லி கேள்வி பண்ணியிருக்கிறாங்க, அதனால வர வாய்ப்பு இல்லை.
அப்படியா? அவங்க பர்மனன்ட் பண்ணிட்டாங்க. ம்.
இந்த ஒரு சின்னதாக இருக்குது, பழைய மெழுகுவர்த்தி ஒன்று இருக்குது, அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு போங்க.
ஆமா, இரட்டை மெழுகுவர்த்தி.
நீ என்ன போனாலும் நீங்கள் தெரிஞ்சோ தெரியாமலும் ஒரு விஷயத்த மறுக்கவே முடியாது. நாம் தமிழர் கட்சியில் இது மட்டும் இந்த சமூக வலைத்தள பிரிவு இருக்குது இல்லை, அது இன்ன வரைக்கும் மிக பலமான ஒன்று.
ம். கண்டிப்பா.
செல்போன் வச்சுக்கிற ஒவ்வொருத்தருமே பிரச்சார ஆயுதம் அவங்களுக்கு, அது ஒரு பெரிய பலம் அது.
உண்மை.
ஏன்னா நீங்கள் வந்து ஒரு யுத்த களத்தில் வந்து ரெண்டு போராளிகள் பேசிட்டு இருக்கிறப்ப சொல்ல வரப்ப ஒரு விஷயமா நடக்குது. கூலிக்காக போ துப்பாக்கி ஏந்தவனும் உரிமைக்காக துப்பாக்கி துப்பாக்கி ஏந்துறவங்களுக்கும் வித்தியாசம் இருக்குது. கூலிக்காகன்னு வந்து ஏறணும் ஏ ஏந்திரவங்க தான் சிங்கள ஆர்மி நீங்கள் அங்கே பார்க்குறீங்க. உரிமைக்காக துப்பாக்கி எடுக்கிறது தான் இவங்க அப்படின்னு பார்த்தீங்க. அதனால தான் மிக பெரும் படைகளை பல முறை தோற்கடித்த வரலாறு இவங்களுக்கு இருந்தது.
நிச்சயமா.
ஏன்னா உரிமைக்காக மட்டுமே போராடக்கூடிய அளவில் தான் இன்றைக்கி நாம் தமிழர் கட்சி தம்பிங்க கையில் இருக்கிற செல்போன் அவங்க உரிமைக்காக போராடுறத களத்தை பயன்படுத்துகிறாங்க. நீ என்ன மாற்றி என்ன பண்ணாலும் அந்த சின்னத்தை வச்சுட்டு சீமானை பேசுறது எல்லா பட்டி தொட்டிலாம் பரவிட்டாங்கன்னு வச்சுக்கோ, அது போய் மக்கள்கிட்ட சேர்ந்துடும்.
சேர்ந்துரும்.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. செய்ய வேண்டியது என்னன்னா இருக்கிற எல்லாருமே இங்கே உட்காந்துக்கிட்டு கூட இருக்கிறது அல்லது இந்த செல்போனில் இருக்கிறதோ விட்டுட்டு களத்தில் போகணும். ஒவ்வொருத்தரும் வீட்டில் உட்காந்து தெரு தெருவாக போய் இப்போவே பேசணும். ஒரு ஒரு வார்டில் உங்களுடைய கொடி பறக்கணும், ஒரு ஒரு வார்டுலேயும் உங்களுடைய பிரச்சாரம் இருக்கணும். பத்து பத்து பிள்ளைங்களை கூப்பிட்டுட்டு போய் டெய்லி மாலையில் மாலையில் பேசுங்க.
பிரச்சாரம் சமூக வலைத்தளங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இதுதான் பிரதானமானது. களத்தில் நீங்கள் வந்து உங்களுடைய கால் இருந்துக்கிட்டே இருக்கணும், அங்கே நீங்கள் வேலை செய்துக்கிட்டே இருக்கணும். பணம் வருதா வாங்கிக்கங்க, அது உங்ககிட்ட இருந்து கொள்ளை அடித்த பணம் கொண்டு வந்து கொடுப்பான், சத்தியெல்லாம் வாங்குவான், சத்தியத்தை நம்பாத உடுக்கெல்லாம் அடிச்சுட்டு கேட்பான், உடுக்கையை நம்பாத எலுமிச்சம்பழத்தை கூட, ஆமாம் எலுமிச்சம்பழத்தை கூட கொடுத்து மந்திரிச்சு வச்சேன்னு சொல்லுவான், நம்பாதீங்க.
பொய் சத்தியம் பண்ணீங்க.
நம்ம பிரச்சனை பாரு, கால கொடுமை என்னன்னா கருப்பு சட்டை போட்டு மூட நம்பிக்கை ஓடிக்கிறவங்கள மூலையில் உட்காந்துட்டுக்கிறான், நம்ம பேச வேண்டியதாக இருக்கு. இப்படி அவன் உடுக்க அடிச்சுன்னு வர்றது கூட உட்காந்து துணை போயிட்டு கூட கொடி பிடிச்சினே போகிறான், உடுக்க அடிச்சுட்டு வந்துட்டு ஜக்கம்மா சொல்கிறான்.
ம், ம்.
ஈரோட்டில் வந்துட்டு மலையாளத்தில் சில விஷயங்கள்லாம் முடிச்சுட்டு வந்துட்டோம், நீங்கள் மாற்றி ஓட்டு போட்டீங்கன்னாக்கா சில விஷயம்லாம் எங்களுக்கு தெரிஞ்சிடும், உங்களுக்கு அடிச்சிரும் அப்படின்லாம் கதை விட்டுருக்குறானுங்க. மூட நம்பிக்கை பரப்புறதுக்காக வந்த கட்சி எப்படி சொல்லி ஓட்டு கேட்குதுன்னு பாரு. இதெல்லாம் நம்ம வந்து உடைக்கணும். காசை வாங்கிக்கோங்க, அது உங்கள் வீட்டு காசு, இங்கேருந்து அடிச்சது, புரியுது இல்லை? மாமா அங்கே போகிறப்ப க சாராய கடையில் கொடுத்த காசு, தம்பி அங்கே போகிறப்ப க அந்த கொடுத்த காசு திரும்ப வருது, வாங்கிக்கோங்க. இப்படிலாம் பொய் சொல்லுவோம், போட்டு திரும்ப மாட்டிக்காதீங்க. அரசு ஊழியர்கிட்ட இதை பேசணும். கடைசி நேரத்தில் உங்களுக்கு சலுகையை வந்து அறிவிப்பாங்க, கொஞ்சம் பேர் அப்பாயின்மெண்ட் போடுவாங்க, கொஞ்சம் பேர் சலுகையை கொடுப்பாங்க, ஏமாந்து ஓட்டு போட்டுறாதீங்க. திரும்ப நாலு வருஷம் நீங்கள் கதறிக்கிட்டே இருக்கணும். இது திரும்ப திரும்ப இந்த நிலைமை உங்களுக்கு வேணும். சரியான ஒரு கட்சியை நீங்கள் தேர்ந்தெடுக்க உங்களுடைய உரிமையை நீங்கள் கேளுங்க, தாராளமாக அந்த கட்சி செய்யும், அதுக்காக இருக்கிறது அந்த கட்சி அப்படின்னு நீங்கள் பிரச்சாரம் பண்ணணும். அரசு ஊழியர்கள்கிட்ட இன்னும் அந்த கட்டமைப்பு போய் சேரல. நம்ம கட்டமைப்பு முன்னாடி எனக்கு தெரிஞ்சு கல்லூரி பேராசிரியர்கள் ஒரு டீம் உட்காந்து ஏதோ பேசி இருந்திருக்கிறாங்க.
போய் சேரல. ம், ம்.
இப்போ எந்த அளவில் இருக்குதுன்னு எனக்கு தெரியல. அரசு ஊழியர்கள் அந்த தொழிலாளர் சங்கங்கள்லாம் இப்போ தான் அந்த முனையை வந்து தொட்டிருக்கிறோம். இன்னும் ஒரு ஆறு மாதத்துக்குள்ளாக அந்த பிரச்சாரத்தை நீங்கள் எடுத்துடணும். அரசு ஊழியர்கள் தரப்பில் முழுக்க போய் பிரச்சாரம் பண்ணி அவங்கள கைக்குள்ளே கொண்டுட்டு வரணும். அவங்களுடைய எப்படிலாம் அந்த அரசு தொடர்ச்சியாக வஞ்சி வஞ்சிச்சுட்டு இருக்குது, சலுகைகளை தூக்கி போட்டுட்டு உங்களுடைய உரிமையை நீங்கள் கேட்குற அளவுக்கு இன்ன வரைக்கும் வச்சுக்கிட்டு இருக்கு. நீங்கள் உரிமைக்காக நிற்கிறீங்களா, சலுகைக்காக நிற்கிறீங்களா, அதை பேசணும்.
ம். கண்டிப்பா.
உரிமை தான் வேணும்னா இந்த பக்கம் ஓட்டு போடுங்க அப்படின்னு பேசணும் அவங்கக்கிட்ட. இவ்வளோ வேலைகள் இருக்கிறது, இன்னும் ஆறு மாத காலத்தில் இது செய்து முடிக்கணும், செய்வார்கள் என்ற நம்பிக்கை இருக்குது. நம்ம பார்க்கலாம்.
சரிண்ணா.